வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என்ற குற்றச்சாட்டுகளை கூற வேண்டாம். அவர்களுடைய வயிற்றெரிச்சல் வாய்க்கு வந்ததை புகாராக அறிவிக்கிறார்கள்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
எங்காவது பணிகள் குறையாக இருக்கின்றதா சொல்லுங்கள். kilambakkam பேருந்து நிலையத்தின் மீது குற்றச்சாட்டுகளை குறைகளை சொல்லி மக்களிடம் பீதியை கலப்புகின்ற அளவிற்கு இது போன்ற கருத்துக்களை பதிவிட வேண்டாம் என்று அவர் முருகன் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். தூங்குபவர்களை எழுப்பிவிடலாம், தூங்குபவர்கள் போல் நடிப்பவர்களை எழுப்ப முடியாது. சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் சார்பில் கடந்த 2023ஆம் ஆண்டு 30ஆம் தேதி அன்று மாண்புமிகு தமிழகத்துடைய முதலமைச்சர் அவர்கள் kilambakkam பேருந்து நிலையத்தை மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார்கள். தினந்தோறும் 5000த்திற்கும் மேற்பட்ட பயணிகள் தற்போது kilambakkam பேருந்து நிலையத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். பேருந்து நிலையம் செயல்பாட்டிற்கு வந்த பிறகு சிறிய சிறிய பிரச்சனைகள் கவனத்திற்கு வந்தவுடன் அவைகளை முழு வீச்சில் நிறைவேற்ற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டதற்கிணங்க தொடர்ந்து இது போன்ற ஆய்வுக் கூட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் நேற்றைக்கு சர்வீஸ் ரோடு எனப்படுகின்ற அந்த சாலையில் வித்யாலயா என்ற பள்ளிக்கு செல்பவர்கள் எதிர்புறமாக அந்த பள்ளிக்கு செல்வதற்கு பாதையை பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள். இந்த பேருந்து நிலையம் பயன்பாட்டிற்கு வந்த பிறகு அந்த சாலையின் வழியாக பஸ்கள் வருவதால் இடையூறு இருப்பதாக பெற்றோர்கள் எடுத்து கூறியதற்கிணங்க தற்காலிகமாக பள்ளிக்கு பின்புறம் இருக்கின்ற ஒரு வழியை ஏற்படுத்தி தரவும், அதேபோல் பள்ளியினுடைய காலை நேரம் மாலை நேரத்தில் அந்த பாதையில் பேருந்துகளை அனுமதிக்க வேண்டாம் என்றும் தற்போது முடிவெடுக்கப்பட்டிருக்கின்றது. அதேபோல் மாநகர பேருந்துகள் வருகின்ற இடத்தில் MTC பஸ்களிலிருந்து இறங்கி SETC பஸ்ஸில் பயணம் செய்வதற்குண்டான பயணிகளுடைய தூரம் அதிகமாக இருப்பதை கணக்கிட்டு கூடுதலாக 3 பேட்டரி கார்கள் வாங்கப்பட்டிருக்கின்றன. அதில் ஒன்று மாற்றுத்திறனாளிகள் பயன்படுவதற்குண்டான வசதி பொருந்திய பேட்டரி கார் வாங்கப்பட்டிருக்கின்றது. நாங்கள் இப்பொழுது சுற்றி பார்த்ததில் கிட்டத்தட்ட 20 யூனிட்டுகள் கொண்ட 524க்கும் மேற்பட்ட பொது கழிப்பிடங்கள் முழுமையாக பயன்பாட்டில் இருக்கின்றன. அதேபோல் குடிநீருக்காக அமைக்கப்பட்டிருக்கின்ற அனைத்து குழாய்களும் பயன்பாட்டில் இருக்கின்றன. அதேபோல் 6,50,000 சதுரடிக்கு கட்டப்பட்டிருக்கின்ற இந்த கட்டிடத்தில் எங்கும் ஒரு இடத்தில் கூட குப்பை இல்லை. அடுத்து முழுவதுமாக பராமரிப்பில் சுத்தமாக இருக்கின்றது.
ஸோ அங்கேருந்து முடிச்சூர்லேருந்து அவங்க இப்போ இந்த பிரிட்ஜ் வழியாக தான் இங்கே வரணும் ஆம்னி பஸ். அப்போ அந்த டோல்கேட்டுடைய இதுவும் அதிகமாக சார்.
ஃபேர் எக்ஸ்டெண்ட் ஆகும் அந்த காஸ்ட்.
அவங்களுக்கு ஏன் எக்ஸ்டெண்ட் ஆகுது? அவங்க இயக்க போகிறது இங்கேருந்து தான். இப்போ எங்கே இருந்தாலுங்க இங்கே ஆம்னி பஸ்ஸு 3 நேரம் இங்கேயே படுத்து தூங்க முடியாது இல்லை. எங்கே இருந்தாலும் வந்து தானே இங்கே பார்க்கிங் வந்து இங்கே பேசஞ்சர்ஸ் ஏற்றணும்.
அவங்களுக்கு தெரியும் சார், அவங்களுக்கு நல்லாவே தெரியும் சார்.
ஆனாலும் அவங்களுக்கு ரொம்ப பக்கத்தில் தான் முடிச்சூரில் கொடுத்துருக்குறோம். அவங்க எல்லாரும் விருப்பப்பட்டு அவங்கள கொண்டு போய் இடத்த ஆய்வு பண்ணி அவங்களோட ஒரு தடவைக்கு 2 தடவை மீட்டிங் போட்டு தான் ஃபைனல் பண்ணியிருக்கோம். அது உண்மையிலேயே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பலனுள்ளதாக தான் இருக்கும் அந்த பஸ் டெர்மினல்.
சார், எல்.முருகன் ஒரு இது சொல்லியிருக்காரு, அவசர கதியில திறந்துட்டாங்க.
எல்.முருகன் வந்து இந்த kilambakkam பேருந்து நிலையத்தை சுற்றி பார்த்துவிட்டு குறைகள் சொன்னால் நிச்சயமாக அதை நிறைவு செய்ய இந்த அரசு தயாராக இருக்கின்றது. அவர்களுடைய வயிற்றெரிச்சல் இப்படிப்பட்ட விமான நிலையத்திற்கு நிகரான ஒரு பேருந்து நிலையத்தை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. அதோடு இந்த பேருந்து நிலையத்திற்கு கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் என்று பெயரிடப்பட்டிருக்கின்றது என்ற வயிற்றெரிச்சலில் வாய்க்கு வந்ததை புகாராக அறிவிக்கிறார்கள். கழிப்பறைகளே வேலை செய்யவில்லை என்று எடுத்து கூறியிருக்கின்றார். நீங்களும் நிருபர்கள் காலையிலிருந்து என்னோடு வந்தீர்கள். அனைத்து கழிப்பறைகளுக்கும் நேரடியாக சென்று ஆய்வு செய்தோம். எந்த கழிப்பறையாவது வேலை செய்யாமல் இருக்கின்றதா சொல்லுங்கள். அதேபோல் அரைகுறை பணிகளோடு இந்த பேருந்து நிலையம் திறக்கப்பட்டிருக்கிறது என்று எடுத்து கூறியிருக்கின்றார். இந்த பேருந்து நிலையத்தை முழுமையாக ஊடக நண்பர்கள் முழுமையாக எங்களோடு இப்போது சுற்றி பார்த்தீர்கள். எங்காவது பணிகள் குறையாக இருக்கின்றதா சொல்லுங்கள். அனைத்து பணிகளையும் முழுமையாக நிறைவேற்றியிருக்கின்றோம். மக்களுடைய தேவைக்கேற்ப ஒரு சில பணிகளை கூடுதலாக செய்யக்கூடிய நிலை இருக்கின்றதே தவிர பணிகள் எதையும் நாங்கள் அரைகுறையாக வைக்கவில்லை. முழுமையாக பணிகளை நிறைவு செய்த பிறகுதான் இந்த பேருந்து நிலையத்தை திறந்திருக்கின்றோம். அதேபோல் ஸ்டிக்கர் ஒட்டினார் என்கிறார்கள். 30% பணிகள் நிறைவுற்றிருந்த இந்த kilambakkam பேருந்து நிலையத்தை 70% பணிகளை நிறைவேற்றிய அரசு மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதி அவருடைய அரசு. அதோடு மட்டுமில்லாமல் கூடுதலாக அவர்கள் திட்டமிடப்பட்ட தொகையை விட 90 கோடி ரூபாயை அதிகமாக இந்த பேருந்து நிலையத்திற்கு செலவிட்டிருக்கின்றோம். எந்த வகையில் என்றால் சுமார் 1 கிலோமீட்டர் 200 மீட்டர் அளவிற்கு மழைநீர் வடிகால்களை அமைத்தது. kilambakkam பேருந்து நிலையத்தின் மீது குற்றச்சாட்டுகளை குறைகளை சொல்லி மக்களிடம் பீதியை கலப்புகின்ற அளவிற்கு இது போன்ற கருத்துக்களை பதிவிட வேண்டாம் என்று இந்த நேரத்தில் இந்த இடத்திலிருந்து அவர் முருகன் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். அவரே வந்து சுற்றி பார்க்கட்டும், என்னென்ன குறைகள் என்று சொல்லட்டும். நாங்கள் அதிகாரிகளை அனுப்புகிறோம், தேவை என்றால் நாங்களே கூட உடன் வருகின்றோம். அந்த குறைகளை மக்களுடைய தேவைகளை நிறைவு செய்ய தயாராக இருக்கின்றோம். வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என்ற குற்றச்சாட்டுகளை கூற வேண்டாம். தூங்குபவர்களை எழுப்பிவிடலாம், தூங்குபவர்கள் போல் நடிப்பவர்களை எழுப்ப முடியாது. ஆகவே அவர் உண்மையான குறைகளை சுட்டிக்காட்டினால் அதை நிறைவு செய்ய சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் தயாராக இருக்கின்றது. அந்த ரேம்புக்கு நடுவில் ஒரு ஸ்டே கொடுக்கணும்.
ஸ்டே கொடுக்கணும். அந்த ஸ்டே இல்லைன்றதால அவ்வளோ லென்த்துக்கு வர முடியாதுன்னு இது ஸ்பெசிஃபிகேஷனில். ஆனால் நான் அப்படின்னா அந்த ரிஸ்க் எடுக்காமல் டைரெக்டாக இது உள்ளே வர்றதுக்கே இப்போ வழி பண்ணிட்டு நேற்றே வந்து எஸ்டிமேட்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். நாளைக்கே அநேகமாக அந்த வேலையை ஆரம்பித்து 2 டேஸில் முடிச்சிடுவோம். அது வரையில் வர்றவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு பேட்டரிக்கார சொல்லியிருக்கிறோம். அந்த லிஃப்ட்டு எக்ஸலேட்டராண்ட ஆட்களை எக்ஸ்ட்ரா போட்டிருக்கோம். வர்றவங்களுக்கு சப்போர்ட்டிங் வேணால் ஹெல்ப் பண்ணுறதுக்கும் ஆட்களை நியமிச்சிருக்கோம்.
தனியார் மயத்தனம்
தனியார் மையத்துக்கு தான் இவ்வளவு பெரிய பஸ் ஸ்டாண்டை தர முடியும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தனியார் டெண்டர் விட்டு கொடுக்க முடியாது.
அவன் யார் தற்கொலை? அவன் யார் அவன்?
இதில் எந்த தவறும் நடைபெறவில்லை.
கிடக்குறான்.
எந்த தவறு என்று தெரிந்தால் கேள்வி கேட்கின்ற நிருபர் கூட அவர் சார்ந்திருக்கின்ற இயக்கத்தின் சார்பில் நீதிமன்றத்தை அணுகலாம். எந்த இடத்தில் இதை குறித்து கேட்டாலும் விளக்கம் கூற சென்னை பெருநகர ஆட்சிக்குழு தயாராக இருக்கின்றது. ஒரு சிறு தவறு கூட kilambakkam பேருந்து நிலையத்தின் மெயின்டெனன்ஸில் தவறு நடைபெறவில்லை, தவறு நடைபெறவில்லை, தவறு நடைபெறவில்லை. எங்கு வேண்டுமானாலும் இது குறித்து விளக்கம் கூற தயாராக இருக்கின்றோம். நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.